ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் சட்டக் கல்லூரியை உருவாக்க வேண்டுமென SDPI கட்சி பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் SDPI கட்சியின் சார்பாக மாவட்ட அளவிலான பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் கவுஸ் தலைமையில் நடைபெற்றது. இதற்கு மாநில செயலாளர் ஷபீக் அகமது, மாநில தலைவர் முகமது ஆசாத், மாநில செயற்குழு உறுப்பினர் பயாஸ் அகமது ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சி தொண்டர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். மேலும் பொதுக்குழு கூட்டத்தில் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் சட்டக் கல்லூரி உருவாக்க வேண்டும். அதேபோல் வாலாஜாபேட்டை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையை தரம் உயர்த்தி போதிய அளவிற்கு மருத்துவர்கள் அதிகப்படுத்த வேண்டும். மேலும் வாகன நெரிசலை குறைக்க ஆற்காடு ஆரணி செல்லும் சாலையில் புறவழி சாலை அமைக்க வேண்டும் எனவும், ராணிப்பேட்டையில் புதிய பேருந்து நிலையம் ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக அதனை விரைவாக கட்டி முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்களை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்தார்கள். முன்னதாக SDPI கட்சியின் மாவட்ட தலைவர், மாவட்ட துணைத் தலைவர், தலைவர், மாவட்ட பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர், செயற்குழு உறுப்பினர் உள்ளிட்ட பல்வேறு புதிய மாவட்ட நிர்வாகிகளை பொதுக்குழு கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைவருக்கும் சால்வை அணிவித்து கட்சி தொண்டர்கள் ஏராளமான வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள்.